மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் உள்ள என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம் அனைவருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு இந்த மனித வாழ்வு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள் அல்லவா? அந்த வகையில் அந்த காலம் அந்த கட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்மா தாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு மனிதன் அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்து வெற்றி நாம் அடையவே முடியாமலும், சில நம்மை விட அறிவிலும் திறமையிலும் ஆற்றலும் குறைந்திருந்தாலும் கூட எளிதில் அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் வெற்றியை அடைவதையும் நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி இருப்பதைத்தான் இந்த காலம் நமக்கு காட்டுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாதம், இந்த மாதம் மாதங்களில் நான் மார்கழி என்ற மாதம் என்று சொன்னாலும் கூட இந்த புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். பிதுர்க்கள் மாதம் என்றே சொல்வேன். மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்வதைப் போல நம் வாழ்க்கையில நாம் இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலை வரும்பொழுது இந்த மனம் யாரிடம் அடைக்கலமாகும்? அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரம் கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வெற்றியை நோக்கி நகர்ந்தது. என்ன அதுக்கு காரணம்? நீங்கள் தான். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். கவலையே படாது. ஏதோ ஒரு மூலையிலிருந்து இதை பார்க்கின்ற நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஆத்மா பிரார்த்திக்கிறதுனா காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. திருத்தணி அருகே அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நம்முடைய கனவு. அந்த ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான். தொடர்ந்து கடகராசி இருப்பவர்கள் மாயன் மைனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மூன்று கிரகங்கள் அற்புதமான ஒரு வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில இதுவரை உதவியே செய்யாத உங்க வாழ்க்கையுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த அந்த மூன்று கிரகங்கள் அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் எல்லாம் இருந்தும் கூட எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல தொழில் அமைந்தும் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏதோ அடி வைத்த ஒரு பயம், என்ன நடக்குமோ, நித்தம் நித்தம் ஒரு நிலையில் இருந்து வந்த உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட அவமானத்திற்கும் வேதனைக்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஒரு நிலையை தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம் என்றே சொல்வேன். நறுக்கு தெரித்தது போன்ற நான்கே வரிகளை சொல்ல போகின்றேன். பலபலன்னு நிறைய விஷயங்களை அப்படி இருப்பீர்கள், இப்படி இருப்பீர்கள், கோடி கோடியாக கொட்டும் பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட, ஆசை காட்டி மோசம் செய்வதை விட சோழி பிரச இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதைத்தான் சொல்ல போகின்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது பணவரவை பொறுத்த வரைக்கும் போதுமானதாக இருக்கும். இதுவரை உங்களுடைய வாழ்வு ஒரு மதில்மேல் பூனையாக வளமா இடமா, அது தொழிலும் சரி வாழ்க்கையிலையும் சரி, நல்ல திருமண வாழ்வை அடைந்தாலும் கூட அது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு. காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் காலம் கடந்தாலும் கூட அதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏண்டா குடும்பத்துக்கு வந்தோம், ஏன் இந்த வாழ்வு நமக்கு மட்டும் அமைந்த ஒரு கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவன் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். இதுவரை திரும்பி பார்க்காத களத்திரகாரகன் சுக்கிரன் தேவகுரு செய்யாததை இந்த அசுரகுரு செய்ய போகின்றார். இதுவரை ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை செவ்வாயும், அதை ஒரு மனிதனை தன்வசப்படுத்துகின்ற ஒரு தன்மையை தரக்கூடிய புதன், இந்த மூன்று கிரகங்களும் கடகராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி அமர்ந்துள்ள நிலையில, அது குறிப்பா சொல்லப்போனால் சூரியனை பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வதனால உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். இந்த ரெண்டு பேர்ட்டும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. யாரு? சனி பகவான், கர்மாவினுடைய கர்த்தா, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கடுமையான போராட்டங்களை தருகின்றார். சம்பாதிச்ச பணம் அத்தனையுமே விரய செலவு என்று சொல்லக்கூடிய மருத்துவ சார்ந்த செலவு இருப்பதனால கவனமா இருந்துட்டா போதுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையெல்லாம் இருக்கலாம். எப்படி இருக்கணும்னு இருக்கலாம். மழை பெய்து கையில் ஒரு குடை வச்சுக்கிறோம்ல, கடுமையான வெயில் சென்றுதான் தீர வேண்டும், வென்றுதான் தீர வேண்டும் என்ற நிலையில காலில் ஒரு செருப்பு போட்டு கடந்து போறோம்ல, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடையும் தடங்களும் வந்துதான் செல்லும். கவலையே பட வேண்டாம். இறுதி வெற்றி நீ உங்களுக்கு தான். ஒரு தொழிலில் வாழ்க்கையில கடுமையான போராட்டம், அந்த போராட்டத்தின் முடிவு என்னன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆனா இனி கவலையே படாதீர்கள், இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நல கவனமா இருந்துட்டாலே போதும். அதே நேரத்தில் நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலத்தில் அமையும். வாங்கிய கடனை அடைப்பட முடியாமல் சிலர்லாம் தலைமறைவாக இருப்பார்கள், சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பார்கள், சிலரெல்லாம் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அந்த வகையில உங்கள் நிம்மதிக்கான அந்த ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம் என்றால் நோய், ருணம் என்றால் கடன். அந்த ரணம் ருணம் ரெண்டையும் நீக்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் தான். நல்ல ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். பிறருடன் வாக்குவாதம் செய்வதை மட்டும் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். அது கணவன் மனைவிக்குள்ள இருக்கலாம், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களாக இருக்கலாம், இல்லை முதலாளி தொழிலாக இருக்கலாம். தேவையற்ற விஷயங்களை நாம் பேசுவதோ, பிறருடைய விஷயங்களை நாம் மூக்க நுழைப்பதோ, நம்முடைய விஷயங்களை பிறர் மூக்க நுழைப்பதோ இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். சனி அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதனால் வக்ரகதியை செல்ல ஆரம்பித்து கிட்டத்தட்ட முடிகின்ற ஒரு நிலை, வக்ர நிவர்த்தி அடைய போகின்ற ஒரு நிலையில கவலையே பட வேண்டாம். வெற்றி அருகில் நெருங்கி வருகின்றது. வெற்றி அருகில் நெருங்கி வருகின்ற நேரத்தில் உடல்நலையும் மனநிலையும் கவனமாக இருக்கணும். மனநிலையை பொறுத்தவரையும் தவறான பாதையை நோக்கி தவறான எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்பை ராகு தர இருப்பதனால கொஞ்சம் மனசையும் உடம்பையும் சரியா பார்த்துக்கிட்டாலே போதும். இந்த மாதம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். முடிஞ்சால் கும்பகோணத்துக்கு அருகே உள்ள அதை திருத்தேவன்குடின்னு சொல்லுவாங்க, அது நண்டாங்கோயில்னு சொல்லுவாங்க. நண்டு அன்னையின் வடிவமாகி சிவனை வழிபட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இது சொல்ல வேண்டிய தருணம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் உங்கள் கணவனை அழைத்துக் கொண்டு, இல்லை திருமணமாகாதவர்கள் கொண்டு தாய் தந்தையை அழைத்துக் கொண்டு இந்த நண்டாங்கோயில் என்று சொல்லக்கூடிய திருத்தேவன் தேவன்குடி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு உங்கள் கையினால ஒரு சொம்பு பால் அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை செய்வீர்களானால் நிறைவான நிம்மதியான பிரச்சனை இல்லாத ஒரு குடும்ப வாழ்வு அமையும். அதுதான் இந்த புரட்டாசி மாதம். அதே நேரத்தில் வாகனம் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களில் முழு கவனம் தேவை. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ, அவர்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, அவருக்காக நீங்கள் முற்படுவதோ கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். வெளிநாடு யோகம் கிட்டும். வெளிநாடுல நிம்மதி இல்லாதவர்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதாவது அரசு துறையில இதுவரை உங்க கவனம் இல்லாவிட்டாலோ, அரசு துறையில எந்த ஆதாயம் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இனி கவலைப்பட வேண்டாம். அரசு துறையினால ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு சார்ந்த நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் கூட அந்த நீதிமன்ற வழக்குகள் இறுதியில் உங்கள் பக்கம் நல்ல தீர்ப்பாக அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு. அதே நேரத்தில் விரோதிகள் என்று சொல்லக்கூடிய, சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய, கூட இருந்து குழி பறிக்கக்கூடியவர்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில சந்திச்சிட்டீங்க. இனி நல்லது கெட்ட நான் சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும் வழியில அதை உங்களுக்கு கிரகங்களே உணர்த்தி விட்டன. நல்ல ஒரு மாற்றங்க. ஒரு முறை நாம் கீழே விழுறது தப்பு இல்லை, விழுந்த இடத்திலேயே கிடப்பது தான் தப்பு. இனி வெற்றி உங்களுக்கு தான். இந்த புரட்டாசி மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அதே நேரத்தில் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும் சில நண்பனீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் சிலருக்கு வீண் பழியும் வழக்குகளையும் சிக்கி நீதிமன்றங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ராகு உருவாக்கி இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன அளவா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த அந்யோன்ய குறைபாடு வந்து மறையும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற தன்மையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். தொழிலில் குடும்பத்தில் ஒருவருக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல, சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கெட்டும். சிலரெல்லாம் வெளிநாடு போய் கலங்கி நிற்பவர், கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இடம் இந்த புரட்டாசி மாதம். அரசியல் இருப்பவர்களும் ஆன்மீகத்தில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேர் கெடுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால யாரிடமும் அதிக அந்யோன்யம் வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது. குறிப்பாக ஒன்று சொல்லியே தீர வேண்டும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வெற்றிக்கு எது தடை? குடும்பத்தில் ஏன் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏன் பிறரிடம் சென்று கையேந்துகின்ற ஒரு நிலை, நம் வாழ்வு மட்டும் ஏன் இவ்வாறு இருக்கிறது என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? நீங்கள் நினைத்தால் மட்டும் போதாது. இதை கேட்கின்ற பார்க்கின்ற கடகராசியில் இருக்கக்கூடியவர்களாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். வெறும் ஜோதிடம் சொல்லி கடந்து செல்வதற்காக நான் இப்படி மூச்சை பிடிச்சிட்டு பேசு. காரணம், நன்றாக யாரோ ஒருவர் எங்கோ ஒருவர் சாமி நான் நல்லா இருக்கிறேன், நிறைய இடங்களுக்கு போகும்போதெல்லாம் சொல்வார்கள், சாமி ஆறுதல் வார்த்தை மட்டுமல்ல, நீங்க சொன்ன பலனை செஞ்சு நீங்க நல்லா இருக்கேன். அந்த வகையில கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நம்பிக்கை இல்லாதவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கையில தானே அந்த வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரை. அதாவது மறந்தவனுக்கு மகாலயம். வாழும்போது எங்க அப்பா என்னை புரிஞ்சிக்கல, எங்க அம்மா என்னை புரிஞ்சிக்கல, என் மனைவி புரிஞ்சிக்கல, கணவன் புரிஞ்சிக்கல, பிள்ளைகள் புரிஞ்சிக்கல. ஆனா இந்த உடலை விட்டு உயிர் மறைந்த பிறகு அந்த ஆத்மா நம்மை கண்டிப்பாக புரிந்து கொள்ளும். இன்னும் அந்த ஆத்மாக்கள் நம்மை தொடர்ந்து நலம்பிருக்கிறது என்றது. நாம் செய்த தெய்வம் கூட கர்மாவுக்காக நம்மை விட்டு நகர்ந்து நின்றால் கூட அந்த பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்கள் நம்முடைய வாழ்வின் நலன் கண்டிப்பாக அக்கறை செலுத்துவாங்கங்க. அந்த வகையில் அவருக்கு நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு கடன் தான் இந்த பிதுர். எத்தனையோ அமாவாசை வந்து போயிடுச்சுங்க, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ. நம் நம்பிக்கையை குறைக்கிற வகையில் பலர் பேசுவாங்க. ஆமா, நீங்க வைக்கிற பெண்டா செத்து போனவனுக்கு போய் சேருமான்னு. அப்படி கிடையாதுங்க. எங்கோ ஒருவன்ல இருந்து ஒரு நாட்டில இருந்து பேசுறவன இங்க நம்ம கேட்கிறோம் இல்லையா? எங்கோ அவன் செய்கின்ற அந்த ஒரு கர்மாவின் செயலை நாம் இங்கிருந்து உட்கார்ந்த இடத்திலேயே பார்க்கின்றோம் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். அதுதான் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மகாலய அமாவாசை. இந்த காலகட்டத்தில் பித்ருக்கள் செய்ய வேண்டியது நாம் செய்வோம். செய்ய முடியாட்டால் கூட பரவாயில்ல, ஒரு கையளவு உலர்ந்த திராட்சையை ஒரு இலையில வச்சு காகத்துக்கு வைத்து பாருங்கள். பசுவுக்கு ஒரு கவலம் அகத்திக்கீரை கொடுத்து பாருங்கள். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்துதான் பாருங்களே. ஒரு முயற்சி தானே. அந்த முயற்சி செய்வதில் எதுவும் தப்பே இல்லையே. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடகராசியுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் யார்? நம்முடைய திறமையும் அறிவும் இருந்து நாம் மட்டும் ஏன் வெற்றியை பெறல? எத்தனையோ பேர் வாழ்க்கையில எளிதில் வெற்றி அடைந்து விடுகின்றார்களே, நாம் மட்டும் ஏன் போராட வேண்டும்? அன்பும் பாசமும் ஏன் நம்மிடம் மட்டும் குறைந்து போகின்றது? இந்த கேள்விக்கு விடை என்னுடைய அனுபவம் மகாலய அமாவாசை அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதனால தான் நான் சொன்னேன், இந்த புரட்டாசி மாதம் சோழி பிரசன்னத்தில் ஒரு அற்புதமான மாற்றம். கடந்த காலங்களில் இதை செய்து வெற்றி நோக்கி நகர்ந்தவர்களும் இழந்ததை திரும்ப பெற்றவர்களும் நிம்மதியான ஒரு வாழ்வு. ஐயோ என் கணவன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருங்க, என் பொண்ணுக்கு வயசு வரப்போகுதுங்க, நான் என்ன பண்ண போறேன்? கலங்கி கேட்டதையெல்லாம் நான் பார்க்கின்றேன். என் மனைவி என்னை விட்டு நகர்ந்து விட்டார், நான் என்ன பண்ணுவதே என்று தெரியவில்லை. நான் இவ்வளவு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணி என்ன புண்ணிய, கோடி கோடியா சம்பாதிச்சு என்ன புண்ணியம் என்றெல்லாம் கலங்குகிறீர்கள் அல்லவா? இந்த பிரிவு என்ற வார்த்தை இல்லாமல் போக வேண்டுமானால் அதை தீர்க்கின்ற ஒரே வழி தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
நம்முடைய வினைக்கேற்ற விளைவை அறுவடை செய்யணும்னா அது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி தாங்க. கடவுள் கூட கர்மாவின் காரணமாக நம்மை விட்டு விலகிடுவாருங்க. நவ கிரகங்கள் கூட கர்மான்னு சொல்லி நகர்ந்து விடும். ஆனா நமக்காக கண்ணீர் சிந்தக்கூடியவர்கள் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், அவர்கள் செய்யக்கூடிய இந்த பிதுரை மட்டும் செய்துதான் பாருங்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல தருணம் இந்த புரட்டாசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.